ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நான் குரு டெக்னாலஜிஸ்லேருந்து சரவணன். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் லிட்டர் ரெஷின் கெப்பாசிட்டி இருக்கிற ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் softener ஒன்று இன்ஸ்டால் பண்ணோம். அதை பற்றின வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஏற்கனவே கம்ப்ரஸர் மோட்டர் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு வந்து சப்மர்சிபிள் பம்பு கிடையாது. கம்ப்ரஸர் இருந்ததுனால ஃபஸ்ட்டு கம்ப்ரஸரில் வந்து டேரெக்டாக water softener இன்ஸ்டால் பண்ண முடியாது. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா ப்ரீ ஸ்டோரேஜ் டேங்க் ஒன்று ப்ரொவைட் பண்ணி கம்ப்ரஸர்லேருந்து வர வாட்டரை ப்ரீ ஸ்டோரேஜ் டேங்கில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அந்த டேங்க்லேருந்து நம்ம ஒரு ஒன் ஹெச்பி பம்ப் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் கலெக்ட் பண்ணி சாஃப்ட்னிங் பண்ணி அவங்க வீட்டு ஓவர் ஹெட் டேங்குக்கு வாட்டர் சப்ளை பண்ணுவோம். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க் ஒன்று இருக்கும், பார்த்துருக்கீங்க. கம்ப்ரஸர்லேருந்து வர வாட்டர் வந்து இந்த டேங்கில் தான் ஸ்டோர் ஆகும். இந்த டேங்க்ல இருந்து டைரெக்டாக வாட்டர் சாஃப்ட் கீழே இருக்கிற ஒரு ஒன் ஹெச்பி பம்புக்கு சப்ளை ஆகும். இப்போ அதை பற்றி பார்ப்போம். கம்ப்ரஸர்லேருந்து வர வாட்டர் மேலே இருக்கிற டேங்க்ல ஸ்டோர் ஆயிடும். மேலே இருக்கிற டேங்க்ல இருந்து வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹெச்பி சிஆர்ஐ பம்புக்கு வந்துடும். இந்த ஒன் ஹெச்பி சிஆர்ஐ பம்ப் வந்து ஒரு மணி நேரத்துக்கு நாலாயிரம் லிட்டர் பம்ப் பண்ணும். இது யூன் அங்கே மேலே இருக்கிற டேங்க்ல இருந்து வாட்டர் கலெக்ட் பண்ணி சாஃப்டிங் பண்ணி ஓவர் டெக் டேங்க்குக்கு அனுப்புறது இந்த பம்போட வேலை. இது வந்து சொல்னைடு வால்வு. இது வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் வால்வு. வா வாட்டர் தே மோட்டர் ஓடும் போது வாட்டர் சப்ளை பண்ணும். மோட்டர் ஆஃப் ஆயிடுச்சுன்னா வாட்டரை இதோட லாக் பண்ணி வச்சிடும். இப்போ இந்த சொல்னைடு வால்வுல இருந்து வர வாட்டர் வந்து இந்த பேக்கை ஃபில்டர் செட்டுக்கு போகும். இதோட வேலை என்னன்னா டேங்க்ல இருந்து வர வாட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மைக்ரான் வரைக்கும் விசுவல் டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் இது ஃபில்டர் பண்ணும். ஏன்னா போர்ல பேசிக்கா வந்து மணல், குறுமணல், அப்புறம் டஸ்ட், டர்பிடிட்டி இதெல்லாமே வரும். இதெல்லாமே இந்த பேக் ஃபில்டர்ல ஃபில்டர் ஆயிடும். இது எப்படி ஃபில்டர் பண்ணுன்றதை பத்தி இப்போ பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா ஒரு நானோ ஒன் ஃபேப்ரிக் மெட்டீரியல். இது வந்து ஃபோர் இன்ச்சு டயா. போர்ல இருந்து வர வாட்டர் வந்து இந்த சென்டரில் விழுகும். சென்டரில் விழுந்து ஃபில்டர் ஆகி இந்த வழியாக ட்ரான்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வெளில வரும். வந்து டேரெக்டாக மேலே போயிடும். ஸோ போர்லேருந்து வர டஸ்ட் எல்லாமே இந்த பேக்லேயே வந்து கலெக்ட் ஆகிடும். இது நம்ம த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் கலட்டி க்ளீன் பண்ணிக்கலாம். உங்களோட போரில் ஜாஸ்தி டஸ்ட் வருதுன்னா மாதத்துக்கு ஒரு தடவை கழட்டி க்ளீன் பண்ணிக்கலாம். இது வந்து ரீப்ளேஸ் பண்ண வேண்டியதில்லை, சர்வீஸபிள் தான். டஸ்ட் பிளாக் ஆச்சுன்னா எடுத்து கொட்டிட்டு தட்டி க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் வச்சுக்கணும். டேப் வாட்டர் ப்ரெஷர்லேயே இதை க்ளீன் பண்ணிட முடியும். இது ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் இதே மாதிரி லாக் பண்ணிட்டு இதில் சென்டரில் ஒரு ஹவுசிங் இருக்கும். இந்த ஹவுசிங்குள்ளே இதை வச்சுட்டா போதும். மறுபடியும் இந்த யூனிட்ல வச்சுட்டு கிளாக் வைஸ் டைட்டு, அவ்வளோதான். இதுலேயே வந்து நாங்கள் ஒரு ஓப்பனர் கீ கொடுத்துருக்கோம். ஒரு கீ கொடுத்துருக்கோம். இந்த கீயை வச்சு நீங்கள் டைட் பண்ணிக்கலாம், லூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் கேஜ். இதோட ஒர்க் என்னன்னா இப்போ இந்த பேக் ஃபில்டர் லாக் ஆயிடுச்சு அப்படின்னா வாட்டர் ஃப்ளோ ஆகாது, அப்போ லோட் ஆக ஆரம்பிக்கும். அது நீங்கள் இந்த ப்ரெஷர் கேஜில் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ லோட் ஆயிடுச்சுனாலே நீங்கள் ஒரு தடவை கழட்டி க்ளீன் பண்ணிக்க வேண்டியது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட் பேக் ஃபில்டர்லேருந்து வர வாட்டர் வந்து softener யூனிட் போகும்.
இந்த softener யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா அயன் எக்ஸ்சேஞ்ச் பிரின்சிபல்ல வேலை பார்க்கும். இந்த சிலிண்டர் ஃபுல்லாவுமே நாங்கள் வந்து ரெஷின்ற மெட்டீரியல் லோட் பண்ணியிருக்கோம்.
அது மேலே இருந்ததை எடுத்தா அது கட் கட் பண்ணி கட்டில் வச்சிருந்தீங்களே ஸ்பானர் இதுக்கெல்லாம் அதை எடுத்தா
ரெஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலிஸ்டிரீன் மெட்டீரியல், அது ஒரு வகையான பிளாஸ்டிக் மெட்டீரியல். இது வந்து போர் வாட்டர்லேருந்து வர்ற கால்சியம் அண்ட் மெக்னீசியம் அயன்ஸை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும்.
இருந்துச்சுல கசனே.
போர் தண்ணியிலேருந்து ரிமூவ் பண்ணி அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும்.
கேட்டேன் கேட்டேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நூறு லிட்டர் ரெஷின் வந்து four thousand five hundred milligram calcium and மெக்னீசியத்தை store பண்ணி வச்சுக்க முடியும். இப்போ நாங்கள் உங்கள் வீட்டு போர் வாட்டரில் இந்த four thousand five hundred milligram calcium magnesium எவ்வளோ லிட்டர்ஸில் இருக்குன்னு நாங்கள் ஃபர்ஸ்ட் மெஷர் பண்ணுவோம்.
நான் இதை சேர்த்து விட்டுருவேன். இப்போ இது ஜாயிண்ட் ஆகுதா?
உதாரணத்துக்கு உங்கள் வீட்டு போர் வாட்டர் ஒரு பத்தாயிரம் லிட்டரில் நாலாயிரத்தி ஐநூறு கால்சியம் அண்ட் மெக்னீசியம் இருக்குன்னா நாங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸில் பத்தாயிரம் லிட்டர்னு செட் பண்ணிடுவோம். இது வந்து ஃப்ளோ பேஸ்டில் வேலை பார்க்குற softener யூனிட். இப்போ பத்தாயிரம் லிட்டருக்கு ஒரு தடவைனா, இப்போ நம்ம மேனுவலாக நீங்கள் softener யூஸ் பண்ணுறீங்கன்னா பத்தாயிரம் லிட்டர் நம்ம யூஸ் பண்ணி முடிச்சிட்டோமா இல்லையான்றதை நம்மளால கனெக்ட் பண்ண முடியாது. இன்னைக்கு நம்ம ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா வந்திருப்பாங்க, ஒரு ரெண்டு நாள் நம்ம வெளியே போயிட்டு வந்திருப்போம். எப்போ அந்த பத்தாயிரத்தை நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருப்போம்ன்றது தெரியாது. ஆட்டோமேட்டிக்ல என்ன பெனிஃபிட்னா அது ஃப்ளோ பேஸ்டில் இருக்கிறனால எவ்வளோ லிட்டர்ஸ் கிராஸ் ஆகிட்டு இருக்குன்றதை மெஷர் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த பத்தாயிரம் லிட்டர் கம்ப்ளீட் ஆனவுடனே ஆட்டோமேட்டிக்காக யூனிட்டை ரீஜென்ரேஷனுக்கு போயிட்டு சால்ட் டைலூட்டட் வாட்டரை எடுத்து ரீஜென்ரேஷன் பண்ணிட்டு ரின்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் சர்வீஸ்க்கு வந்துடும்.
என்னன்னு பாக்குறேன்.
இது பேசிக்கான ஒர்க்கிங் பிரின்சிபல். இப்போ இந்த ரீஜென்ரேஷன்னா என்னன்றதை பத்தி இப்போ பார்ப்போம்.
நீ கையில ஒட்டிக்கிட்டு இருக்கு, பாக்குறேன். ரைட்டு,
இப்போ நம்ம ரீஜென்ரேஷன்னா என்னன்னு பார்ப்போம். ரீஜென்ரேஷன்னா என்னன்னா உங்களோட போர் வாட்டர்ல இருந்து வர கால்சியம் மெக்னீசியம் எல்லாமே இந்த ரெஷின்ல டாப் அப் ஆயிருக்கும்.
மாட்டிக்கிச்சுன்றாப்புல ராடு அது எப்படி போய் மாட்டுமா?
அதை கிளீன் பண்றோம்.
பெரும்பாலும் தானே இருக்கு.
இதுதான் ரீஜென்ரேஷன். அதுக்கு நம்ம யூஸ் பண்றது என்னன்னா உப்பு கரைசல். இப்போ இந்த போர் வாட்டர்ல இருந்து வர கால்சியம் மெக்னீசியம் எல்லாமே இந்த ரெஷின்ல டாப் அப் ஆயிருக்கும். அதை வந்து இந்த உப்பு கரைசல் தண்ணியை வச்சு ரெஷின் கிளீன் பண்ணிக்கிறோம். அதுதான் ரீஜென்ரேஷன். இது every ten thousand litre once நடக்கும். எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், உங்களோட போர் வாட்டர்ல வந்து நானூற்றம்பது ஹார்னஸ் இருக்கு அப்படின்னா பத்தாயிரம் லிட்டர் ட்ரீட்டட் வாட்டர் கிடைக்கும். So ten thousand litre once regeneration நடக்கும். இது ஒவ்வொருத்தவங்க போர் வாட்டரோட ஹார்னஸை பொறுத்தும் இந்த லிட்டர்ஸ் வந்து மாறும்.
அது ஒட்டி தம்பி இதை ஒட்டிட்டீங்கல்ல?
உங்களுக்கு ஹார்னஸ் கம்மியா இருந்தா பன்னெண்டாயிரம் லிட்டர் பதினஞ்சாயிரம் லிட்டர்னு ஆகும். அதே ஹார்னஸ் ஜாஸ்தியா இருந்துச்சுன்னா ஏழாயிரம் லிட்டர் எட்டாயிரம் லிட்டருக்கு ஒரு தடவை ரீஜென்ரேஷன் ஆகும். அது டிபெண்ட் பண்ற கஸ்டமரோட போர் வாட்டரோட ஹார்னஸ் லெவலை பொறுத்தது. இப்போ ரீஜென்ரேஷன் எப்படி நடக்குன்றத சொல்றேன். இப்போ நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா எவ்ரி ரீஜென்ரேஷனுக்கு தேவையான சால்ட்டை இதுல லோட் பண்ணி வைப்பீங்க. இது வந்து பிரைன் லெவல் டேங்க்கு. இதுக்கு வந்து ஒரு ரீஜென்ரேஷனுக்கு பதினாறு கிலோ உப்பு தேவைப்படும். இப்போ நீங்க அந்த உப்பை வந்து மொத்தமா இதுல கொட்டி வச்சுக்க முடியும். ஒரு மாசத்துக்கு தேவையான உப்பை வந்து ஒரே இதை கொட்டி வச்சுக்கிட்டீங்கன்னா யூனிட் வந்து அதுக்கு தேவையான டயத்துல யூனிட்டே வாட்டரை டாப் அப் பண்ணி அந்த சால்ட்டை டைலூட் பண்ணி அதுவே சக் பண்ணி ரீஜென்ரேஷன் பண்ணிக்கணும். இப்போ நம்ம ஃப்ளோ பேஸ்ட்ல இருக்கு இல்லையா softener, இது என்ன பண்ணோம்னா நீங்க யூஸ் பண்ற லிட்டர்ஸை வந்து கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்க ரெண்டு நாள் வெளியூர் போயிட்டு வந்திருப்பீங்க, இல்லை நாலு கெஸ்ட் வந்துட்டு போயிருப்பாங்க, எப்படியோ உங்களுக்கு அந்த பத்தாயிரம் லிட்டர் கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த பத்தாயிரம் லிட்டர் கம்ப்ளீட் ஆன உடனே யூனிட் வந்து ரீஜென்ரேஷன் பொசிஷனுக்கு போயிடும். நீங்க இதுல உப்பு போட்டு வச்சிருப்பீங்க. இந்த உப்பு வந்து தண்ணியில கரைஞ்சி ரெடியா இருக்கும். அந்த சால்ட் டைலூட்டட் வாட்டர் வந்து இந்த ப்ளூ கலர் ஹோஸ் வழியா யூனிட்டுக்கு உள்ள இன்ஜெக்ட் ஆகும். அப்படி இன்ஜெக்ட் ஆகும்போது அது ரெஷின்ல ஃபுல்லா பரவும். ரெஷின் என்ன பண்ணும்னா சோடியத்தை அப்சர்வ் பண்ணிட்டு அது பிடிச்சி வச்சிருந்தா கால்சியம் அண்ட் மெக்னீசியத்தை ரிலீஸ் பண்ணும். அந்த ரிலீஸ் ஆகிற கால்சியம் அண்ட் மெக்னீசியம் எல்லாமே இந்த ட்ரைன் பம்ப் வழியா வெளியில போயிடும்.
ஸோ மறுபடியும் ரெஷின்ல ஃபுல்லாக சோடியம் டாப் அப் ஆயிடும். ரின்ஸ் அப்போ எக்ஸஸாக இருக்கிற சோடியம் அயன்ஸ் எல்லாமே க்ளீன் ஆகி வெளியே போயிடும். ஃபர்ஸ்ட் ரீஜென்ரேஷன் நடக்கும். ரீஜென்ரேஷன்ல ரெஷின்ல இருக்கிற கால்சியம் மெக்னீசியம் வெளியேறும். ரின்ஸ் அப்ப ரெஷின்ல படிஞ்சிருக்கிற எக்ஸஸ் ஆன சோடியம், அதாவது இந்த உப்பு கரைசல் எல்லாமே க்ளீன் ஆகி வெளியில போயிடும். அது முடிஞ்ச உடனே மறுபடியும் சர்வீஸ்க்கு வந்துடும். மறுபடியும் உங்களோட ஓவர் டேங்குக்கு வாட்டர் பம்ப் பண்ண ஆரம்பிச்சிடும். இப்படி போகும்போது மறுபடியும் அந்த பத்தாயிரம் லிட்டர் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. மறுபடியும் அந்த பத்தாயிரம் லிட்டர் கம்ப்ளீட் ஆனோன்னா சேம் சேம் இதே மாதிரி ரீஜென்ரேஷன் நடக்கும். ஸோ நம்ம இந்த பத்தாயிரம் லிட்டர்ன்றது வந்து ஒரு நாலு அஞ்சு பேர் இருக்கிற வீட்டுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் லிட்டர் கணக்குக்கு பத்து நாளைக்கு ஒரு தடவை இந்த ரீஜென்ரேஷன் நடக்கும். இது பத்தாயிரம் லிட்டர்ன்றது எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன். பத்து நாளைக்கு ஒரு தடவை நடக்கும். இதே வந்து ஜாஸ்தி ஆள் இருக்காங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை நடக்கும். அப்போ நம்ம உப்பு வந்து எக்ஸஸா போற மாதிரி இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு பேர் இருக்கிற வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் லிட்டர்னா பத்து நாளைக்கு ஒரு தடவை ரீஜென்ரேஷனு, ஒரு மாசத்துக்கு மூணு ரீஜென்ரேஷனுக்கு மொத்தம் நாற்பத்தெட்டு கிலோ உப்பு ஆகுது. நீங்க ஒரு ஐம்பது கிலோ பேக் கொட்டி வச்சுக்கலாம். நமக்கு இதுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு நார்மலா யூஸ் பண்ற உப்பு தான். பேக்கெட் சால்ட் எல்லாமே அயோடின் சால்ட்டு. நாங்கள் ரெக்கமெண்ட் பண்றது இண்டஸ்ட்ரியல் சால்ட் ரெக்கமெண்ட் பண்றோம். அது உங்களுக்கு பஜார்லேயே கிடைக்கும். அது உப்பே வந்து பார்த்தீங்கன்னா அரவ உப்புன்னு கேட்டிங்கன்னா கூழ் உப்பு கொடுப்பாங்க. கூழ் உப்பு வந்து கொஞ்சம் ஈஸியாக கரைஞ்சிடும். அதுக்காக அது ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம மேலே ஓவர் டேங்க்ல வந்து ஃப்ளோட் சென்சார் ஃபிட் பண்ணியிருக்கோம். அங்கே டேங்க்ல தண்ணி குறைஞ்ச உடனே யூனிட் வந்து ஆட்டோமேட்டிக்காக பம்ப் ஆகி ஓவர் டேங்குக்கு வாட்டர் டாப் அப் பண்ணும். ஃபில் ஆன உடனே மறுபடியும் ஆஃப் ஆயிடும். குறைஞ்ச உடனே மறுபடியும் ஓடும், நிறைஞ்ச உடனே மறுபடியும் ஆஃப் ஆயிடும். அதே மாதிரி இந்த மாதிரி பம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும், டாப் அப் பண்ணிக்கிட்டே இருக்கும். எப்போ அந்த பத்தாயிரம் லிட்டர் பம்ப் பண்ணி முடியுதோ ஆட்டோமேட்டிக்காக ரீஜென்ரேஷன் நடக்கும். இப்போ இந்த பிரைன் டேங்கை பற்றி பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரைன் டேங்க்கு. நீங்கள் உப்பை வந்து இந்த இடத்துல போடுவீங்க. இங்கே கீழே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நெட்டு, அதாவது எங்களோட ஸ்டெய்னரில் வந்து லாக் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக உப்பு வந்து இந்த பிளாக் கலர்ல இருக்கிற அவுட்டர் ஏரியாவில் போடுவீங்க. இதில் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோட் சென்சார் இருக்கும். வாட்டர் வந்து இந்த ப்ளூ கலர் டியூப் வழியாக உள்ளே இன்ஜெக்ட் ஆகும். இன்ஜெக்ட் ஆகி சால்ட் வந்து டைலூட் பண்ணுறதுக்கு வாட்டர் ரொட்டேட் ஆகும். இது ஃபுல்லாக வாட்டர் வந்து டாப் அப் ஆகிக்கிறோம். ஆட்டோமேட்டிக்காகவே அதுவே டாப் அப் பண்ணிக்கிறோம். அந்த லிட்டர்ஸ் முடிஞ்ச உடனே வாட்டர் வந்து சடவுன் ஆகிடும். எகைன் ரீஜென்ரேஷன் அப்போ என்ன பண்ணுன்னா இந்த ப்ளூ இந்த ப்ளூ ஹோஸ் வழியாகவே மறுபடியும் சக் பண்ணி எடுக்கும். இந்த சால்ட் டைலூட்டட் வாட்டர் சக் பண்ணி எடுக்கும். எடுத்து ரீஜென்ரேஷன் முடிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த தண்ணி காலியாகிற வரைக்கும் அது ரீஜென்ரேஷன் எடுத்துக்கிறோம். மீன்ஸ் என்னன்னா நாங்கள் டைம் பேஸ்டு செட் பண்ணியிருப்போம். இதில் லிட்டர்ஸ் காலியான உடனே ஆட்டோமேட்டிக்காக ரின்ஸுக்கு போயிடும். ரின்ஸை முடிச்சுட்டு சர்வீஸ்க்கு வந்துடும். சர்வீஸ் அப்போ மறுபடியும் வாட்டர் இதே வழியாக டாப் அப் ஆகிட்டு ஃபில் ஆகி நின்றுக்கிறோம். ஏன்னா உப்பு வந்து உடனே கரையாது. இப்போ நம்ம டாப் அப் பண்ணி வச்சு டாப் அப் ஆயிடுச்சுன்னா பத்து நாளைக்குள்ள ம பேலன்ஸ் இருக்கிற சால்ட் வந்து டைல்யூட் ஆகிடும். மறுபடியும் ரீஜென்ரேஷனுக்கு எடுத்துக்கிறோம்.
இது பிரைன் லெவல் டேங்கு, இது ஹெச்டிபி டேங்க்கு. இந்த டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலி சால்ட் பிரைன் லெவலுக்காகவே தயார் பண்ண டேங்க்கு. சால்ட் ஸ்டோரேஜுக்காகவே இந்த டேங்கை தயார் பண்ணிக்குது. ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ உப்பு போட்டாலும் இந்த ட்ரம்மு கொஞ்ச நாள் தான் இருக்கும், போயிடும்னாலாம் யோசிக்க வேண்டியதில்லை, அது நல்லாவே உழைக்கும். இதோட ஒரு டோரும் வந்துடும், லாக் பண்ணி வச்சுக்கணும். இந்த ட்ரம்மோட கெப்பாசிட்டி வந்து நூறு லிட்டரு. நீங்கள் ஐம்பது கிலோ உப்பு போட்டிங்கன்னா ஒரு அறுபது லிட்டரு வாட்டர் ஸ்டோர் ஆகிக்கும். ரீஜென்ரேஷன் அப்போ அதுவே சக் பண்ணி எடுத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து fully automatic control panel, water treatment பிளான்ட்டுக்காக இருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட மல்டிபிள் வால்வ்லையும் கனெக்ட் ஆகிருக்கும், ஓவர் டேங்க்லேருந்து வர ஃப்ளோட் சென்சார்லையும் கனெக்ட் ஆகிருக்கும். இப்போது மேலே ஓவர் டேங்கில் தண்ணி குறைஞ்ச உடனே இந்த பேனல் ஆட்டோமேட்டிக்காக மோட்டரை ஆன் பண்ணும். மோட்டர் மேலே இருக்கிற டேங்குக்கு வாட்டர் டாப் அப் பண்ணிக்கிட்டே இருக்கும். ரீஜென்ரேஷன் அப்பையும் ஆட்டோமேட்டிக்காக ரீஜென்ரேஷன் பண்ணிக்கிறோம், ரின்ஸும் பண்ணிக்கிறோம். முடிச்ச உடனே மறுபடியும் ஓவர் டேங்குக்கு டாப் அப் பண்ணிடும். இது வந்து மேலே ட்ரீட்டட் வாட்டர் டேங்க் ஃபில் ஆயிடுச்சுன்னா டேங்க் ஃபில்லுன்னு காட்டிடும். இந்த நாலுமே இண்டிகேட்டர் தான். இந்த இண்டிகேட்டர் பிளிங்க் ஆகிடும். உதாரணத்துக்கு கீழே சம்ப்லேருந்து நீங்கள் வாட்டர் மேலே ஏற்றிக்கிட்டு இருக்கீங்கன்னா சம்ப்லேயும் ஒரு ஃப்ளோட் சென்சார் போட்டுருவோம். எதுக்காகனா கீழே தண்ணி இல்லாமல் மோட்ரு ஓடிடக்கூடாதுன்றதுக்காக. இது வந்து பம்ப் ஆனு, பம்ப் ஓடும்போது எரியும், பம்ப் ஆஃப் ஆயிடுச்சுன்னா நின்றும். இது பம்பு சேஃப், சேஃப்டி ப்ரொடெக்ஷனுக்காக, ஓவர்லோடு ட்ரை ரன்னுக்காக இந்த இண்டிகேட்டர். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மல்டிபோர்ட் வால்வு. இந்த வால்வில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ லிட்டர்ஸ் வந்து ப்ராசஸ் கிராஸ் ஆகிட்டு இருக்குன்றதை மெஷர் பண்ணிக்கிட்டே இருக்கும். எதுக்காகனா அந்த லிட்டர்ஸ் கவுண்டிங் முடிஞ்ச உடனே ரீஜென்ரேஷன் பண்ணுறதுக்காக. ரீஜென்ரேஷன் பண்ணுறது, ரின்ஸ் பண்ணுறது எல்லாமே இந்த மல்டிபிள் வால்வே பண்ணும். மேனுவல் தான் நம்ம ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர்னு பொசிஷன் மாற்றி வச்சு மோட்டர் ஆன் ஆஃப் பண்ணி ரீஜென்ரேஷன் எல்லாமே பண்ணணும். சில நேரம் நம்மளோட ஒர்க்கு பிஸியில் நம்ம மறக்கும்போது என்ன ஆகும்னா ரீஜென்ரேஷன் பண்ணாமல் அதே ஹார்ட் வாட்டர் நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ஆட்டோமேட்டிக் வால்வ் என்னன்னா ப்ராப்பராக ஆன் டைம்ல வந்து ரீஜென்ரேஷன் பண்ணுறதுனால சால்ட்டை மட்டும் நம்ம மெயின்டைன் பண்ண போதும். ஆட்டோமேட்டிக் ரீஜென்ரேஷன் பண்ணுறதுனால வாட்டர் பேரா வாட்டர் குவாலிட்டி வந்து ஒரே மாதிரி மெயின்டைன். இப்போது softener பார்த்தீங்கன்னா ஜென்ரலான டாப்பிக்கை பற்றி பார்ப்போம். ஸோ பொதுவாக வந்து water softener வந்து வேண்டாம், salt free salt free water softener, zero மெயின்டெனன்ஸில் softener எதுவும் இருக்கான்ட்டு நிறைய பேர் தேடுவாங்க. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் கண்டிஷனர்ஸ், water softeners கிடையாது. வாட்டர் சாஃப்ட்னர்னா இந்த அயன் எக்ஸ்சேஞ்ச் பிரின்சிபல் வேலை பார்க்குற இந்த water softener மட்டும்தான். இதுதான் வாட்டர்ல இருந்து அந்த கால்சியம் மெக்னீசியத்தை தண்ணியிலேருந்து ரிமூவ் பண்ணும். அப்படி ரிமூவ் பண்ணுறதுனால அந்த வாட்டர் வந்து டில் ட்ரை ஆகிற வரைக்கும் அதே குவாலிட்டியில் மெயின்டைன் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம கண்டிஷனர்னா உங்களுக்கு வந்து செவன்ட்டி டூ ஹவர்ஸ் தான் அந்த வாட்டரை அந்த மாலிகூல்ஸை செப்பரேட் பண்ண. கண்டிஷனர்னா மாலிகூல்ஸை வந்து செப்பரேட் பண்ணுறது இல்லை பிரேக் பண்ணுறது, அது ஒரு செவன்ட்டி டூ ஹவர்ஸ்க்கு தான் அந்த மாதிரி மெயின்டைன் பண்ண முடியும். செவன்ட்டி டூ ஹவர்ஸ் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த மாலிகூல்ஸ் வந்து கொயாகுலேட் ஆகி மெர்ஜ் ஆகிடும், மறுபடியும் உங்களோட பழைய ஹார்ட் வாட்டராகவே மாறிடும்.
ஏன்னா உங்களோட டேங்க்ல இருக்கிற வாட்டரை நீங்கள் கம்ப்ளீட்டாக ட்ரை பண்ணுறது கிடையாது, வாட்டரை டாப் அப் தான் நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ பழைய வாட்டர் வந்து மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி வரும்போது ஒரு மூணு மாதம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லா வாட்டருமே ஹார்ட் வாட்டராக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த softener யூனிட் என்ன பண்ணணும்னா, போர்ல இருந்து இந்த சாஃப்ட்னருக்குள்ளே போயிட்டு ஓவர் ஹெட்டுக்கு போகிறப்ப அந்த ஆன்லைனில் தண்ணியில் இருக்கிற அந்த கால்சியம் மெக்னீசியத்தை ரிமூவ் பண்ணும். ஸோ தண்ணியிலேருந்து அந்த கால்சியம் மெக்னீசியத்தை ரிமூவ் பண்ணுறதுனால அந்த வாட்டர் வந்து ட்ரில் ட்ரை ஆகிற வரைக்கும் அதே குவாலிட்டியில் அப்படியே மெயின்டைன் ஆகும். வாட்டர் பாராமீட்டர் மாறவே மாறாது. ஒன்று, பொதுவாக வந்து நம்ம போர் வாட்டரில் இருக்கிற ஹார்ட்னஸ்னால நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். ஒன்று வந்து மெயினாக பார்க்குறது என்னன்னா, இந்த பாத்ரூம் டைல்ஸ்லாம் உப்பு கரை படிகிறது, பைப் லைன் எல்லாமே பிளாக் ஆகுது, குழாயில அடிக்கடி லீக் ஆகிட்டே இருக்கிறது, சவர் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸு ப்ளஸ் டாய்லெட்ல எல்லாமே லீக் ஆகிட்டு இருக்கிறது, கரையாக படிஞ்சிருக்கிறது, இது எல்லாமே கால்சியம் மெக்னீசியம். மெயினாக ஹேர் ஃபால் ஆகுறது. பொதுவாக வந்து ஹேர் ஃபாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட்டையும் ஆயிலு அப்புறம் ஷாம்பு சோப்பு இதை தான் வந்து காரணம் சொல்லுவோம். ஆனால் பேசிக்காக ஹார்ட் வாட்டர் இருந்தாலே நிறைய ஹேர் ஃபால் ஆகும். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி softener இன்ஸ்டால் பண்ணும்போது இந்த கால்சியம் மெக்னீசியத்தை தண்ணியிலேருந்து ரிமூவ் பண்ணுறதுனால உங்களுக்கு இந்த ஹேர் ஃபால் இஷ்யூஸ் இருக்காது, எங்கேயுமே கரை படியாது. அப்புறம் பாத்ரூம் டைல்ஸ் எப்பயுமே பளிச்சுட்டு இருக்கும். உங்கள்கிட்ட சவர் ஃபிட்டிங்ஸு, குழாயில், அப்புறம் ஃப்ளஷ் டாய்லெட்டில் இந்த கரை படியுது இல்லைங்களா, அது எல்லாம் எதுவுமே படியாது. வீடு பளிச்சுன்னு புதுசு போலவே இருக்கும். டிஷ்வாஷர் யூஸ் பண்ணுறீங்கனாலும் சரி, வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறீங்கனாலும் சரி, உங்களுக்கு அந்த மெயின்டெனன்ஸ் எக்ஸ்பென்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். பாத்திரத்தில் எங்கேயுமே கரை படியாது. இப்போ டிஷ்வாஷரில் கிளாஸ் ஐட்டம்லாம் வாஷ் பண்ணுறதுன்னா அப்படியே பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்கும். இது வந்து வாட்டரோட டேஸ்ட்டை மாற்றாது, வாட்டரில் இருக்கிற அந்த ஹார்ட் மினரல்ஸை மட்டும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுத்துரும். ஸோ உங்களோட வாட்டர் டேஸ்ட்டு அதே போர் வாட்டர் டேஸ்ட்டு தான் இருக்கும். ஆனால் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து அந்த கால்சியம் மெக்னீசியம் இல்லாதனால ரெயின் வாட்டரில் நீங்கள் குளிக்கிற மாதிரி உங்களோட போர் வாட்டர் வந்து சாஃப்டாக மாறிடும். இதில் சோப்பு நல்லா நுரைக்கும், ஷாம்பு போடுறீங்கனாலுமே நல்லா நுரைக்கும். உங்களுக்கு ஹேர் வந்து பார்த்தீங்கன்னா சில்கி ஸ்மூத்தியாக இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சோப்பு நல்லா நுரைக்கும். இப்போ ஹேர் வாஷ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஹேர் வாஷ் பண்ணும்போது பொதுவாக ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணீங்கன்னா பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்கும், ஒரு ட்ரையாகவே இருக்கும், குளிச்ச மாதிரி தோணாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபோம் வர்றதுனால சில்கி ஸ்மூத்தாக இருக்கும் உங்களோட ஹேர். இதில் ஹேர் வாஷ் பண்ணும்போது உங்களோட ஹேர் வந்து பார்த்தீங்கன்னா சில்கி ஸ்மூத்தாக இருக்கும். காரணம் என்னன்னா அந்த போர் வாட்டரில் இருக்கிற அந்த ஹார்ட் மினரல்ஸ் இல்லாதனால உங்களோட வாட்டர் வந்து ரொம்ப சாஃப்டாக மாறிடும். இப்போ இந்த சாஃப்ட் வாட்டர் மேலே போகிறனால உங்களுக்கு எதுவும் ஆர்ஓல ப்ராப்ளம் வருமானா எதுவும் கிடையாது. இதனால உங்களோட ஆர்ஓ மிஷினுக்கு ரொம்ப நல்லது தான். உங்களுக்கு அந்த ஆர்ஓ மெம்பரின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேலி கால்சியம் மெக்னீசியம் சோக்காரனால தான் அடிக்கடி மெம்பரின் போகும். இந்த softener இன்ஸ்டால் பண்ணும்போது அந்த கால்சியம் மெக்னீசியம் எடுத்துறதுனால உங்களோட மெம்பரின் வந்து லைஃப் நல்லா கிடைக்கும். ஸோ இதுலேருந்து வர வாட்டரில் நம்ம ஆர்ஓவும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். இந்த ரெஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுலேருந்து எண்ணூறு ரீஜென்ரேஷன் பண்ணிக்க முடியும். மீன்ஸ் நீங்கள் பத்து நாளைக்கு ஒரு தடவை ரீஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் நாள், கிட்டத்தட்ட இருபத்தோரு வருஷம் இந்த ரெஷினோட லைஃப் வரும். ப்ராப்பர் சால்ட்டை மட்டும் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தால் போதும், லைஃப் நல்லாவே கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலிஸ்டரின் மெட்டீரியல். இது ஒரு வகையான பிளாஸ்டிக். இதுக்கு வந்து எக்ஸ்பைரி டேட்டு கிடையாது. அதனால தான் இந்த லைஃப் டைம் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த water softener இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு தனியாக ஸ்பேஸ் இல்லை ப்ரொவிஷன் எல்லாம் எதுவும் வேண்டியதில்லை. அந்த சைட்ல என்ன மாதிரி பைப் லைன் போயிட்டு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா ஒவ்வொரு வீடும் தனித்தனி டிசைன்ல இருக்கும், பைப் லைனும் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ எங்களோட யூனிட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ். இப்போ நீங்கள் வந்து water softener நீங்கள் என்கொயரி பண்ணுறீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து உங்கள் போர் வாட்டரோட ஹார்ட்னஸ் லெவலு, டிடிஎஸ் லெவல் எல்லாம் செக் பண்ணுவோம்.
நாளைக்கு அவங்க ட்ரில்லு கில்லு கொண்டு வந்தாங்கன்னா, வாடகைக்கு எடுத்துட்டு வந்தாங்கன்னா ஆ
செக் பண்ணிட்டு அதே மாதிரி நீங்கள் எத்தனை ஃப்ளோருக்கு மேலே வாட்டர் பம்ப் ஆகிட்டு இருக்கு, எத்தனை ஹெச்பி போர் மோட்டர் வச்சுருக்கீங்க, அது எவ்வளோ ஃப்ளோ போயிட்டு இருக்கு, இதெல்லாமே கால்குலேட் பண்ணி தான் நாங்கள் யூனிட்டை டிசைன் பண்ணி கொடுப்போம்.
அப்ப இதை வைக்க முடியாது. ஆ
ஸோ எங்களோட எவ்ரி கஸ்டமர் வந்து கஸ்டமைஸ்டு யூனிட் தான் சப்ளை பண்ணுறோம் நம்ம. அதனால உங்களுக்கு வந்து ஆன் சைட்டுக்கு பண்ணுறதுனா உங்களோட சைட்டுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி பண்ணுறதுனால உங்களோட யூனிட்டை நீங்கள் அந்த சைட்டில் வந்து லைஃப் டைம் யூஸ் பண்ணிக்க முடியும்.
அவர்கிட்ட ஒப்படைச்சிரு இதை இந்த வயர் பாக்ஸ்.
ஏன்னா அது ஸ்பெசிஃபிக்காக உங்கள் சைட்டுக்காண்டி டிசைன் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி எங்களோட water softener வைக்கிறதுக்கு ஸ்பெசிஃபிக்காக எந்த ப்ரொவிஷனும் வேண்டியதில்லை. ஒவ்வொரு சைட்டும் வந்து யூனிக்கு, ஒவ்வொரு பில்டிங் டிசைனாக இருக்கட்டும், பைப் லைனாக இருக்கட்டும், வேறு வேறு மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த சைட்டுக்கு என்ன மாதிரி பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அதை நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி பண்ணி கொடுத்துருவோம். இப்போ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஒரு சின்ன பாத்ரூம் இது, பழைய பில்டிங் இது. இந்த சின்ன பாத்ரூம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் யூனிட்டை டிசைன் பண்ணி வச்சுட்டோம். இதுக்கு மேலேயே டேங்கை வச்சு கீழே லைனப் எல்லாமே பண்ணிட்டோம். ஒவ்வொரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு மாதிரி அமைப்பு இருக்கும். ஸோ ஒவ்வொரு வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் தனியாக தனித்துவமாக பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி டேரெக்டாக இப்போ போர் சப்மர்சிபிள் பம்பு வச்சுருக்கீங்கன்னா உங்களோட போர் மோட்டரில் டேரெக்டாக இன்ஸ்டால் பண்ணிட முடியும். போர்லேருந்து வர வாட்டர் நேராக யூனிட்குள்ள போயிட்டு ஒவ்வொரு இதுக்கு போயிடும். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா டேங்கு தேவைப்படாது. ஸோ அந் அந்த சைட்டுக்கு என்ன மாதிரி ப்ரொவிஷன் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுக்கணும். இப்போ நம்ம வீட்டுக்கும் water softener வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் மெசேஜோ இல்லைனா கால் பண்ணியோ நீங்கள் என்கொயரி பண்ணிக்க முடியும். அதே மாதிரி உங்களோட வீட்டுக்கே வந்து இப்போ நீங்கள் என்கொயரி பண்ணுறீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே நாங்கள் டேரெக்டாக வந்து வாட்டரோட பேராமீட்டர் லெவலில் டெஸ்ட் எடுப்போம். டிடிஎஸ் லெவல், ஹார்ட்னஸ், பிஹெச் இதெல்லாமே செக் பண்ணுவோம். இப்போ சில பேர் வீட்டில் வந்து தண்ணி கலங்கலாக வரும், அவங்களுக்கு வந்து அயன் பிரச்சனை இருக்கும், டர்பிடிட்டி பிரச்சனை இருக்கும். இப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அவங்களோட அயன் வீட்டுக்கு வரும்போது நாங்கள் அயன் டெஸ்ட்டும் எடுப்போம், பாஸ்பேட் டெஸ்ட்டும் எடுப்போம், ஹார்ட்னஸ் டெஸ்ட்டும் எடுப்போம். அதாவது பர்டிகுலராக அந்த மாதிரி கலங்கல் தண்ணி வர்ற ஏரியாவில் மட்டும். மிச்சப்படி உங்களுக்கு தண்ணி ஒயிட்டாக தான் வருது அப்படின்னா இந்த மாதிரி water softener போட்டுக்கிட்டாலே போதும். தண்ணி கலங்கலாக வருது, ஒரு ஸ்மெல்லோட இல்லை எல்லோ கலரில் வருது அப்படின்னா அங்கே அயன் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு வந்து ரெண்டு யூனிட் வரும். ஃபர்ஸ்ட் ஒரு அயன் ரிமூவர் வரும், அதுக்கப்புறம் water softener வரும். போர் வாட்டர் வந்து நேராக அயன் ரிமூவரில் போயிட்டு வாட்டர் சாஃப்ட்னர்ல போயிட்டு ஒவ்வொரு அடுக்கு டேங்குக்கு போகிற மாதிரி பண்ணும்.
ரெண்டுமே ஆட்டோமேட்டிக்காகவும் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ கஸ்டமரோட வாட்டரில் என்ன ப்ராப்ளம் இருக்கோ அந்த ப்ராப்ளத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் யூனிட்டை டிசைன் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். அதனால உங்களுக்கு ஜீரோ ஃபெயிலியரில் நீங்கள் யூனிட்டை யூஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் இல்லாத வாட்டர் ஃபில்ட்ரு, வாட்டர் ட்ரீட்மெண்ட்ன்றது எதுவுமே கிடையாது. எல்லா வாட்டர் ட்ரீட்மெண்ட்டும் ரெகுலர் மெயின்டெனன்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஈவன் நீங்கள் ஜீரோ மெயின்டெனன்ஸ்னு சொல்றது கூட உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் இருக்கத்தான் செய்யும். இதில் வந்து என்ன மெயின்டெனன்ஸ்னா சால்ட் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உப்பு மாதம் மாதம் ஐம்பது கிலோ உப்பு நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம அது நம்ம அது போடுறதை பற்றி யோசிக்க வேண்டியதில்லை. இதனால நமக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கு. அதனால நீங்கள் மாதம் ஐம்பது கிலோ உப்பு தான் இதில் டாப் அப் பண்ண போறீங்க. இதை மட்டும் பண்ணால் போதும். அதே மாதிரி இந்த பேக் ஃபில்டர் இது வந்து நீங்கள் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணணும். இப்போ இது வந்து ரொம்ப சிம்பிளாக கீ வச்சு ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணிக்க முடியும். இதுக்கு வந்து டெக்னீஷியன் சப்போர்ட் எல்லாம் எதுவும் வேண்டியதில்லை. ஒருவேளை உங்களால் முடியலைன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்க, நாங்கள் வந்து பண்ணி யூனிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கேரண்டி கொடுத்துருவோம். ஒன் இயர்ல என்ன கம்ப்ளைண்ட் வந்தாலும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல நாங்கள் பார்த்து கொடுத்துருவோம். இப்போ கம்ப்ளைண்ட்னு வந்தால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நாங்கள் அட்டன் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி நாங்கள் பைபாஸ் ப்ரொவிஷனும் பண்ணி கொடுத்துருவோம். பைபாஸ் ப்ரொவிஷன் மீன்ஸ் என்னன்னா, இப்போ வர போர் வாட்டர் வந்து யூனிட்குள்ளே போயிட்டு ஓவர் டே டேங்குக்கு போயிட்டு இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு யூனிட் வந்து ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு, ஸ்டாண்ட் பைல இருக்குன்னா பைபாஸ்க்குன்னு ஒரு வால்வ் கொடுத்துருக்கோம். அந்த வால்வ் ஓப்பன் பண்ணிட்டோம்னா யூனிட்டுக்குள்ள வாட்டர் வராது, டேரெக்டாக ஓவர் டெக் போயிடும். ஸோ இது எல்லாமே யோசிச்சு தான் நாங்கள் ப்ராப்பர் பைப் லைனிங் எல்லாமே பண்ணுவோம். அதே மாதிரி நம்மகிட்ட இருக்கிற டீம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸான டீம். ஸோ ஒர்க் எல்லாமே பக்கா ஃபினிஷிங்கில் பண்ணி கொடுக்குறோம். இப்போ இந்த சைட்டில் வந்து ஒர்க் நடந்துட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்கும்போது எடுத்துருக்கோம். இதே ஃபினிஷிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தனியாக ஒரு வீடியோ போடுறோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லை pipe line work, wiring work எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் முடிஞ்சிட்டு இருக்கு. கொஞ்சம் ஒர்க்கு பெண்டிங் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வயர்லாம் இருக்குது, கொஞ்சம் ஒர்க்கு பெண்டிங் இருக்குது. இது கம்ப்ளீட் ஆனோன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். Thank you.
Man, I don't act like head soft, yeah, all of that one pack. I could be anywhere feeling alright. Turn the game on the head, it's all mad at. I'm like.